Welcome to Vajram Astro. எல்லாம் வல்ல சென்னிமலை முருகன் எல்லோருக்கும் நல்லது சொல்லட்டும், நல்லது பலிக்கட்டும். வாங்க, இன்னைக்கு நாள், நட்சத்திரம், திதி, அப்புறம் சந்திரபலம் யாருக்கு இருக்குது எல்லாம் பார்த்துட்டு வழக்கம் போல் ராசி பலனை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாங்க. எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரோதி வருடம் மார்கழி இருபத்தி நாலாம் தேதி புதன்கிழமைங்க. இன்னைக்கு நல்ல நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒன்பது முப்பதுக்கு ஆரம்பித்து பத்து முப்பதுக்கு முடியுதுங்க. மாலையில் நாலு முப்பதுக்கு ஆரம்பித்து அஞ்சு முப்பதுக்கு முடியுதுங்க. கௌரி நல்ல நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் பத்து முப்பதுக்கு ஆரம்பித்து பதினொன்று முப்பதுக்கு இருக்குதுங்க. மாலையில் ஆறு முப்பதுக்கு ஆரம்பித்து ஏழு முப்பதுக்கு முடியுதுங்க. அபிஜித் நேரம் இன்னைக்கு இல்லை, அதாவது அபிஜித் நேரமே இன்னைக்கு ஃபுல் டே இல்லைன்னு வச்சுக்கங்களேன். அமிர்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒன்பது நாற்பத்தொன்றுக்கு ஆரம்பித்து பதினொன்று பதினொன்றுக்கு முடியுதுங்க. பிரம்ம முகூர்த்தத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிகாலையில் அஞ்சு ஒன்று ஆரம்பித்து அஞ்சு நாற்பத்தொம்பதுக்கு கரெக்டாக முடியுதுங்க. அனந்தாதி யோகத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நாலு இருபத்தொம்போது வரைக்கும் மிருத்யு யோகம் இருக்குதுங்க. அப்புறம் காரணம் யோகம் வந்துடுதுங்க. சந்திர பலத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது நாளைக்கு காலையில் ஒன்பது முப்பத்தேழு மணி வரைக்கும் மேசம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பம் இந்த ஆறு ராசி பலனுக்கு சந்திர பலன் ஸ்ட்ராங்காகவே இருக்குன்னு சொல்லலாங்க. திதியை பொறுத்த வரைக்கும் மத்தியானம் ரெண்டு இருபத்தாறு வரைக்கும் நவமி, அதுக்கப்புறம் தசமி வந்துடுதுங்க. நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை நாலு இருபத்தொம்போது மணி வரைக்கும் அஸ்வினி, அதுக்கப்புறம் பரணி. யோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இரவு எட்டு இருபத்தி மூணு வரைக்கும் சித்த யோகம், அதுக்கப்புறம் சாத்தியம் யோகம் வந்துடுதுங்க. நாள் சமநோக்கு நாளாக தான் இருக்குது. வளர்புறை நட்சத்திரங்க, பிரச்சனை இல்லைங்க. சந்திராஷ்டமத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் மற்றும் ஹஸ்தம் இந்த நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்துடுதுங்க. சூரியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தி ஏழுக்கு ஆரம்பிச்சிருதுங்க. சந்திரோதயத்தை பொறுத்த வரைக்கும் லேட்டாக, அதாவது மத்தியானம் பன்னெண்டு நாற்பத்தொம்பது தான் சந்திரன் பயிற்சியே வருதுங்க. சூலம் வடக்கு, பரிகாரம் பாலுங்க. சூரிய ராசி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தனுசுக்கு இருக்குதுங்க. சந்திர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஃபுல் டே மேசத்துக்கு இருக்குதுங்க. தமிழ் யோகத்தை பொறுத்த வரைக்கும் சாயந்தரம் நாலு இருபத்தொம்போது மணி வரைக்கும் மரண யோகம், அதுக்கப்புறம் சித்த யோகமாக கன்வெர்ட் ஆகிக்குது. ராகு நேரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குதுங்க. யமகண்டத்தை பொறுத்த வரைக்கும் காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்து ஒம்பது இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குதுங்க. குளிகையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் பத்து ஐம்பத்தொன்னுக்கு ஆரம்பித்து பன்னெண்டு பதினஞ்சுக்கு முடியுதுங்க. தியாஜ்யத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு நாற்பத்தி மூணுக்கு ஆரம்பித்து ரெண்டு பதினாலுக்கு முடியுது. மொத்தத்தில் இன்னைக்கு நாலு நட்சத்திரம் பார்த்ததுக்கப்புறம் ஹோரை நேரங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஹோரை நேரத்தில் யார் யார் காரியங்கள் போகலாம். முக்கியமாக சுக்கிரன் ஓரை, சந்திரன் ஓரை, குரு ஓரை, புது புதன் ஓரை, இந்த நாலு ஓரை டைம் மட்டும் தெரிஞ்சுட்டா போதுங்க. மற்ற ஓரை நேரம் கொஞ்சம் சரியில்லாத ஹோரை நேரம்னு வச்சுக்கங்களேன். இன்னைக்கு சந்திர ஹோரை வந்துங்க மிட் நைட் பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும் வருதுங்க. அப்புறம் காலையில் ஏழு டு எட்டு இருக்குதுங்க. மத்தியானம் ரெண்டு டு மூணு, நைட் ஒன்பது டு பத்து. அடுத்த ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஹோரை பார்த்தீங்கன்னா சுக்கிர ஹோரை. அது வந்துங்க அதிகாலை அஞ்சு டு ஆறு வருதுங்க. மதியம் பன்னெண்டு டு ஒன்று இருக்குதுங்க. இரவு ஏழு டு எட்டுங்க. அடுத்த புதன் ஹோரையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு இருக்குதுங்க. மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது.
அடுத்த ஹோரை குரு ஹோரைங்க. அந்த குரு ஹோரையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மிட் நைட் ரெண்டுலேருந்து மூணு மணி வரைக்கும் வந்துடுதுங்க. காலையில் ஒன்பது டு பத்து, மாலையில் நாலு டு அஞ்சு மிட் நைட். நான் நைட்டு இன்னைக்கு நைட்டே வந்து பதினொன்று டு பன்னெண்டுக்கு. முதல்ல சந்திரன், சுக்கிரன், புதன், குரு இந்த ஹோரை நேரங்களை தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் நேரம் நல்லபடியாக இருந்து உங்களுக்கு ஒரு காரியத்துக்கு போனீங்கன்னா வெற்றி சாத்தியம் சத்தியம் அப்படின்னு ஒரு உண்மைதான் இந்த ஜோதிட ஐதீகத்தில் நம்பப்படுதுங்க. மறக்காமல் நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை ப்ரே பண்ணிக்கங்க, சரி உங்களை முருகனை ப்ரே பண்ணிக்கங்க. சரி வாங்க, இன்னைக்கு ராசி பலனை பார்க்க போகலாங்களா? மேசராசி என்பர்களே, இன்னைக்கு முதல்ல சொன்ன மாதிரி சந்திரபலம் ஸ்ட்ராங்காக இருக்குங்காட்டி புதிய தொழில் தொடங்குறதுக்கும் புதிய வேலை வாய்ப்பை தேடி போவதற்கும் ஒரு அருமையான நாளாக இந்த புதன்கிழமை அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் பணி இடத்துக்கு போனாலும் சரி, உங்கள் வேலைக்கு போனாலும் சரி, உங்கள் தொழிலுக்கு போனாலும் சரி, உங்களுடைய திறமை மிக பலரால் ரொம்ப பாராட்ட கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்குதுங்க. ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தகவல் சொந்தக்காரங்க மூலியமாக வீட்டுக்கு வந்து சேருங்க. நீங்கள் அதே போல் ஏதாவது திருமண வாழ்வில் இருக்கிறப்போ அந்த முயற்சியில் இருந்தீங்கன்னா இன்னைக்கு வெற்றி உண்டாகக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் சின்ன சின்ன நோய்கள், உடம்பு வலி அப்படிலாம் இருந்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு உடம்பும் மனசும் புத்துணர்வு பெறக்கூடிய ஒரு அருமையான நாளாக மேசராசி நேயர்களுக்கு இருக்குதுங்க. வேற ஏதாவது ஒரு புதிய விஷயங்களுக்காக முதல்ல சொன்ன மாதிரி போனால் கூட சில தடங்கல்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. அதை தாண்டி போனால் வெற்றி நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். கவலைப்பட வேண்டாங்க. புதிய நபர்களின் அறிமுகம் தன்னை போல கிடைக்க போகுது. அவங்ககிட்ட இருந்து சில விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயமா நடக்கத்தான் போகுது. அதே போல் கொஞ்சம் பொறுப்புகள் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னா நம்பிக்கையான ஆளுகிட்ட மட்டும் பொறுப்பு கொடுங்க. எல்லாத்துட்டையும் அந்த பொறுப்பை கொடுத்து உங்களுக்கு அந்த சங்கடங்கள் வராமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மொத்தத்தில் ஒரு தன்னம்பிக்கையான உற்சாகம் ஊட்டக்கூடிய ஒரு அருமையான நாள். குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, தொழிலையும் சரி, அருமையான மேசராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே சொல்லலாம்னு வச்சுங்களேன். சரிங்களா? ரிஷபராசி நேயர்களே, இன்னைக்கு உங்களுக்கு சந்திரபலன் ஃபுல் டே இல்லைங்க. அதனால உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தா அன்றாட வாழ்க்கை ரெகுலர் ரொட்டீன் நடக்கும்ல, அதில் ஏதாவது கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் லேசாக வரும். பெருசாக இல்லைங்க. தலைவலி, காய்ச்சல், இந்த மாதிரி சளி, இந்த மாதிரி சின்ன சின்ன தொந்தரவு வருங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. அக்கம் பக்கம் கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், வீண் விவாதங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம் இன்னைக்கு. அதே போல் சில பொருட்களை நீங்கள் சுத்தமாக ஒழுங்காக வச்சுருந்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் மன மகிழ்ச்சியை தரும். அதாவது கசகசன்னு வீட்டில் வச்சுக்காம கொஞ்சம் நீட்னஸாக வச்சுருந்தா தான் உங்கள் லட்சுமி கடாட்சம் கிடைக்க முடியுமாங்களே. அந்த லட்சுமி கடாட்சம் கிடைக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் மனசை தூய்மைப்படுத்தணும். மெயினாக வீட்டை கொஞ்சம் தூய்மைப்படுத்தி நல்லா வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் இருக்குதுங்க. அதே போல் அப்படிலாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சில சில நோய்கள் தன்னை போல் வந்து உங்களை தாக்கக்கூடிய ஒரு தகவலும் இன்றைக்கி கொஞ்சம் தெரியுதுங்க. இன்றைக்கி உடல் ரொம்ப பலவீனமாக இருக்கும். அதனால திருப்பி திருப்பி சொல்கிறோம். அந்த உடம்பு பலவீனமாக இருக்க காரணம் உங்களுக்கு சந்திரபலன் மைனஸாக இருக்கங்காட்டி அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னா காலையிலேயே எந்திரிச்சு குலதெய்வத்துக்கு ஒரு ப்ரே பண்ணிக்கங்க. கொஞ்சம் உடல் கொஞ்சம் தெம்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குதுன்னு வச்சுக்கல. புதிய திட்டங்கள் ஏதாவது முதலீடு செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கவனமாக முதலீடு செய்யுங்க. கொஞ்சம் வேண்டானே சொல்கிறேன்னு வச்சுக்கங்களேன். அதே போல் தேவையற்ற விஷயங்களில் கசகசன்னு பேசி நேரத்தை வீணடிச்சு டைம் உங்கள் டைம் வேஸ்ட் ஆகி அவங்க டைம் வேஸ்ட் ஆகி ஒரு பிரயோஜனம் இல்லாமல் வெட்டியாக போயிடும். அதனால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மனசில் இன்னைக்கு சுயநலம் அப்படின்னு கொஞ்சம் மேலோங்கி இருக்கும்.
மற்றவங்க பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த சுயநல உணர்வில் பேசுகிற எந்த ஒரு காரியமும் இன்னைக்கு வெற்றியை தராது. அப்படிங்கிற பட்சத்தில் ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு கொஞ்சம் தன்னடக்கமாக கொஞ்சம் பொதுநல சிந்தனையோடு நீங்கள் ஒரு காரியத்தை செயல்பட்டால் வெற்றி கிடைக்குதோ இல்லையோ மன நிம்மதியால் கிடைக்கும். உத்தியோகத்துக்கு போகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க, உங்களோட மேல் அதிகாரியிடம் கொஞ்சம் மனக்கசப்பு வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. பெரிய அளவுக்கு ஆதரவும் கொஞ்சம் கம்மியாக இருக்கத்தான் போதுங்க. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா உங்களை தவிர மற்றவங்க எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அந்த மகிழ்ச்சியை பார்த்து உங்களுக்கும் உள்ளம் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் கருத்து வேற்றுமை ஏற்படும், அப்புறம் நீங்கிரும் இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும். அதே போல் பிள்ளைகளோட நலனுக்காக பாடுபட நினைப்பீங்க. உடம்பு சோம்பலாக கொஞ்சம் பண்ண முடியாது. உடனே நம்ம அப்பா எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி பூஸ்டப் ஆகக்கூடிய காலகட்டம் இருக்குதுங்க. உறவினர்களிடம் ரொம்ப ஜாக்கிரதை ஜாக்கிரதையாக பழகுங்க. தேவையில்லாத மோசம் மாதிரி பேச்சுக்களை தவிர்த்தீங்கன்னா இன்னைக்கு ரிஷபராசிக்கு ஒரு நார்மலான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்ல முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். மிதுன ராசி நேயர்களே, சந்திரபலன் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதனால் உங்கள் விருப்பம், உங்களோட மன மகிழ்ச்சி, நீங்கள் என்ன எதிர்பார்த்த காரியம் எல்லாமே இன்னைக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மூணு மகிழ்ச்சி சேர்ந்தா உங்களுக்கு உடம்பு எப்படி இருக்குது, மனசு எப்படி இருக்குது, தெம்பாவே நடக்கலாங்க. வீட்டு பெண்கள்னு சொல்லக்கூடிய உங்கள் சகோதரியாகட்டும் அல்ல உங்கள் மனைவியாகட்டும் யாராக இருந்தாலும் அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வெளியில் ஒரு சினிமாவுக்கு, ஒரு கோயிலுக்கு, ஒரு ஷாப்பிங் மால் இப்படிலாம் போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, உங்களுக்கு சந்தோஷம், அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்குதுங்க. இன்னைக்கு சொத்து பத்து சம்மந்தமாக ஏதாவது விஷயம் பேசணும்னு நினச்சா இன்றைக்கி ஆரம்பிச்சுக்கங்க. நல்ல விஷயமா நடக்கத்தான் போதும். உங்கள் வீட்டில் உறவுகள் மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்கள் வட்டாரமும் இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பெரிய பலம் பொருந்திய ஒரு நாளாக தான் உங்களை மாற்றி கொடுக்க போகிறாங்க. தைரியமாக இருக்கலாங்க. உங்கள் வார்த்தைகளால் நீங்கள் சொல்ல செய்யக்கூடிய செயல்களாகட்டும், சொல்லக்கூடிய எதை எந்த விஷயமா இருந்தாலும் மற்றவங்களால் பாராட்டு பெறக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பும் இருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது திட்டம் ஒன்று தீட்டியிருப்பீங்க, இது வரைக்கும் எக்ஸிக்யூட் ஆகாமல் இருந்திருக்கும். இன்றைக்கி அது எக்ஸிக்யூட் ஆகிறதுக்கு ஒரு பேஸ்மெண்ட் போடுறதுக்கு அருமையான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க மிதுனராசி நேயர்களே. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னைக்கு பண வரத்துன்னு சொல்லக்கூடிய ம் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளுங்க. அதாவது திருப்தியாக இருக்கக்கூடிய அருமையான நாளுங்க. எதிலும் கொஞ்சம் முன்னேற்றம், தொட்டதெல்லாம் தொடங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான யோகம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்க போதுங்க. முழு கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரத்தான் போது, அப்படி செய்யக்கூடிய காரியம் கண்டிப்பாக வெற்றியை நோக்கி பயணத்தை இன்னைக்கு கொடுத்துருங்க. மாணவர்கள் வந்து வாத்தியார் சொல்கிறத பேச்சை கேட்டுட்டு கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முன்னேற்றத்துக்கு உண்டான ஒரு வழிவகை செய்யக்கூடிய நாளாக இருக்குதுங்க. விளையாட்டில் இருக்கக்கூடிய பசங்க அவங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் இன்னைக்கு மற்ற நாளை விட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. மொத்தத்தில் மிதுனத்துக்கு சூப்பராக சூப்பரான ஒரு நாள் தான் சொல்ல முடியும்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? கடகராசி என்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் ஃபுல் டே உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதனால் ஒரு வேலைக்கு போகிறீங்க, தொழிலுக்கு போகிறீங்கன்னா நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் இன்னைக்கு நல்ல விதமாக தான் முடிய போது, எந்த தப்பும் வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லைங்க. நிதி ஆதாயத்துக்கான ஒரு சிறந்த வாய்ப்புன்னு இன்னைக்கு இந்த நாளை சொல்ல முடியும். பிள்ளைகளின் வெற்றியை பார்த்து நீங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு வரப்போகுதுங்க. குடும்ப உறுப்பினர்னு சொல்லக்கூடிய உங்கள் வீட்டில் உற்றார் உறவினர்கள், உங்கள் சொந்தக்காரங்க எல்லாம் புடைசூழ இருந்து நீங்கள் சந்தோஷத்தை பரிமாறக்கூடிய காலகட்டம் வரப்போகுதுங்க. மொத்தத்தில் உங்களால் அவங்களுக்கு மகிழ்ச்சி, அவங்களால உங்களுக்கு மகிழ்ச்சி, மொத்தத்தில் குடும்பத்தில் சந்தோஷம், ஹாப்பினஸ், மகிழ்ச்சி இதெல்லாம் ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுங்க. மற்றபடி நீங்களும் வெற்றி அடைஞ்சா அதை பார்த்துட்டு உங்கள் குடும்பமும் சந்தோஷம் அடையும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் பேச்சில் மற்றவங்களோட இன்றைக்கி ஒரு திறமைகள் ஏதாவது வெளிப்பாடு தெரியும். அதை பார்த்துட்டு உங்கள் அதிகாரியாகட்டும், வேலை செய்ய பணியாளர்களாகட்டும், இவங்களா நம்ம முதலாளியா எப்படி, அட அவரா இப்படி அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. அந்தளவுக்கு ஒரு அருமையான ஒரு அனுகூலமாக அனுகூலமான ஒரு நாளாக தான் இன்றைக்கி இருக்குதுங்க. முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பு இன்றைக்கி நிகழக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. அந்த அறிமுகம் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைச்சுக்கிறது உங்களுடைய டேலண்ட்டு, உங்களுடைய பேச்சு திறமையால் வச்சுக்கோங்க. அதே போல் அவங்ககிட்ட இருந்து எதிர்பாராத உதவியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவுமே ஒரு நல்ல அப்ரோச்சை கொடுக்கும் பட்சத்தில் இன்னைக்கு அந்த காரியம் வெற்றி, அனுகூலம் நிச்சயம் அப்படின்னு கடகராசிக்கு அடிச்சே சொல்லக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த நாள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சரிங்களா? சிம்மம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரபலம் எனக்கு இல்லாதங்காட்டி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளுங்க. ஏதாவது அதாவது கவனமாக இல்லாமல் எந்த செயல் நீங்கள் செஞ்சாலும் அது பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு கொஞ்சம் தெரியுதுங்க. உயர் அதிகாரிகள் உங்களை பார்த்து பொறாமப்பட்டுவாங்க. பொறாமப்பட்டால் கூட அந்த பொறாமையினால உங்களை நல்லா தான் பண்ணியிருப்பீங்க. அந்த காரியத்தை ச சக்ஸஸாக பண்ணியிருந்தா கூட பாராட்டு தெரிவிக்காமல் இதெல்லாம் ஒரு விஷயமா, நீ பண்ணாவே இப்படித்தான் இருக்குது, வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி திட்டுவாங்க. அதெல்லாம் மனசுக்குள்ளே வாங்கிக்காதீங்க. இன்னைக்கான சந்திரபலன் மைனஸாக இருக்கங்காட்டி நல்ல காரியம் செஞ்சால் கூட அதனுடைய அவுட்புட் அவங்களுக்கு பிடிக்காம உங்களை திட்டக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பணியிடத்தில் ரொம்ப பாராட்டணும்னு தயவுசெய்து எதிர்பார்க்காதீங்க. தொழிலில் கொஞ்சம் சுணக்கங்கள் லேசாக இருந்தால் கூட லாபத்தில் ஒன்றும் குற்றம் இருக்கிற மாதிரி தெரியலிங்க. நரக நினைச்ச லாபம் கிடைக்கும். ஆனால் ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக ஒரு மன சந்தோஷத்தோட ஒரு வியாபாரம் பண்ண முடியுமானா கொஞ்சம் சிரமமான நாளாக தெரியுதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பும் இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே வரப்போகுதுங்க. உங்கள் பணியின் தரம், உங்கள் செயலின் தரம், உங்கள் எண்ணங்களின் தரம். ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு வேலைக்கு போகிறீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்க, எதனா பண்ணீங்கன்னா அந்த தரம் உயரக்கூடிய வாய்ப்பும் அந்த கடவுள் அருளால் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னைக்கு தொழிலும் சரி, வேலையும் சரி, வேறு எந்த விஷயமா இருந்தாலும் விரிவாக்கம் செய்யணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஏன்னா மற்றவங்க சப்போர்ட் உங்களுக்கு இல்லாதங்காட்டி, சந்திரபலம் கொஞ்சம் கம்மியாக இருக்கங்காட்டி நீங்கள் அதை செய்யாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லதில்லை. பலன் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்காதுன்னு வச்சுங்களேன். மோசம் போகாது, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு பலன் கிடைக்காது. அதே போல் கடன் பிரச்சனைகள் இருந்தால் இன்னைக்கு நீங்கள் கடனும் கொடுக்கவும் வேண்டாம், கடன் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. கடன் எங்கேயும் வாங்க வேண்டாங்க. இன்னைக்கு வாங்கினா தேவையில்லாமல் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. போட்டிகள் ஏதாவது நீங்கள் பசங்க பிள்ளைங்க கலந்துக்கிட்டா அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஓடுறப்பவும் சரி, போட்டிகள் கலக்கிறப்பவும் சரி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கவனச்சிதைவு ஏற்பட்டால் சின்ன சின்ன அடிபாடுகள், கை கால் வலிக்கிறது, கை கால் கீழே விழுகிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. உத்தியோகத்துக்கு போகிறவங்க சொன்ன உயர் பதவிக்கு எதிர்பார்த்து நீங்கள் செஞ்சால் கூட உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்குமானா கொஞ்சம் கம்மியான நாளாக தெரியுதுங்க. உங்கள் குலதெய்வத்தை ப்ரே பண்ணிக்கங்க, நல்லதே நடக்கும். சிம்மராசி நேயர்களே கவலைப்பட வேண்டாங்க, தைரியமாக இருங்க. போயிட்டு வரட்டுங்களா? கன்னிராசி அன்பர்களை நேயர்களே, இன்னைக்கு சந்திர பலன் உங்களுக்கு இல்லாதங்காட்டி என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களின் சில வேலைகள், செயல்பாடுகள், அதாவது கொஞ்சம் புதிய முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் தடைபடக்கூடிய காலகட்டமாக இன்னைக்கு தெரியுதுங்க.
ஒரு உங்கள் சந்தோஷ குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசுனீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக தெரியுதுங்க. நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாமல் உங்கள் வேலை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு பேசாமல் இன்றைக்கி வந்துட்டீங்கன்னா ஒரு தொந்தரவும் இல்லை. வீண் அலைச்சல், வீண் பழி, வீண் அதாவது ஏதாவது எல்லாமே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே சில எண்ணங்கள் தோன்றி மறையலாம். அதனால் நீங்கள் எதை எந்த புதிய முயற்சியும் செய்ய வேண்டாம். புதுசாக அலைச்சல்கள் ஏதாவது ஜாப் அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொன்னால் கூட நீங்கள் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க சார் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு மனசில் வந்து இன்றைக்கி ஒரு மியூசிக் கேட்கலாம், ஒரு சாத்வீகமான ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுங்க. வேறு சாத்வீகமான இடம்னு என்ன இருக்குதுங்க? கோயிலுக்கு போகணும், இல்லை மலைக்கு போய் சின்னமலை முருகனை தரிசிக்கணும் அப்படின்னு எண்ணங்கள் வரக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு இருக்கிறங்காட்டி நீங்கள் கடவுளை நினச்சி ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க. கடவுள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்லா தான் இருக்க போகுது. அதே போல் நீதிமன்ற விவாதத்தில் ஏதாவது இன்னைக்கு வந்திருந்தால் சற்று கடினமான சூழ்நிலை இருக்கத்தான் போகுது. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாமே நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியான நாளாக தெரியுங்காட்டி எதுவும் நடக்காது அப்படிங்கிற எதுவுமே நடக்காது பண்ண நினச்சா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மூடை காலையிலே கொண்டு வந்துட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்க போகிறது ஒன்றும் இல்லைங்க. தவறான இயல்புடைய பல நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு சுற்றி வரப்போகிறாங்க. அவங்கள்ட்ட வந்து உஷாரா இருங்க. பேச்சு பேச வேண்டாம். செயல்பாடு அவங்களோட எதையும் டச்சு வச்சுக்க வேண்டாம். டச்சு வச்சுக்கிட்டா நாளைக்கு பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. சில சின்ன சின்ன பிரச்சனைகள், வயிறு கோளாறு, அதாவது உடம்பு வலி, இது போல சின்ன சின்ன கோளாறுகள் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கங்காட்டி நீங்கள் உணவை சாத்வீகமான உணவாக இன்னைக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராதுங்க. கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் முதல்ல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இன்னைக்கு கொஞ்சம் தீர்மானம் தீர்றக்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு கொஞ்சம் அதிகரிச்சா கூட அதுலேயும் சில பிணக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால மனம் விட்டு மனைவி கிட்ட பேசினா கூட எதை சொல்லணும் அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை சொல்லுங்க. ஏன்னா நீங்க நினைக்கிறது ஒன்று சொல்றது ஒன்றா இரு வரப்போகிற காலகட்டம் இருக்குங்காட்டி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை ஓப்பனாக பேசிடுங்க. பேச்சு தடுமாற்றத்தில் ஏதாவது கசக்கு மொசக்குன்னு பேசி சிக்கலுக்கு இது வரப்போகுதுங்க. பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி வந்த வரக்குண்டான வாய்ப்புகள் மத்தியானத்துக்கு மேலே தான் வரப்போகுதுன்னு வச்சுங்களேன். சாமர்த்தியமான பேச்சு பேசினா கூட அந்த சாமர்த்தியமான இவ காரியவாதிடோய் அப்படிங்கிற மாதிரி தன்னை போல ஒரு பேட் நேம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி தேவையில்லாத பேச்சை தவிர்த்துங்க. வெற்றிகரமாக ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சா கூட உங்களுக்கு அது மன திருப்தி அளிக்காத நாளாக தான் எனக்கு தெரியுதுங்க. கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கண்ட்ரோலு தான் இருக்கும், பெரிய பிரச்சனை இல்லைங்க. குடும்ப பலம் ஸ்ட்ராங்காக இருக்குது. பண பலத்துக்கு பெரிய மைனஸ் ஒன்றும் கிடையாதுங்க. சரிங்களா கன்னிராசி நேயர்களே? துலாம் அன்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் ஸ்ட்ராங்காக இருக்குங்காட்டி நீங்கள் புதிய வேலை முயற்சிக்காகவோ அல்லது புதிய தொழில் தொடங்கவோ நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் இன்னைக்கு காரிய அனுகூலம், வெற்றி, மகிழ்ச்சி எல்லாமே ஹாப்பியோ ஹாப்பியாக கிடைக்க போகுதுங்க. தப்பு தப்பு வர போகிறதில்ல. சமூக அந்தஸ்து நேத்தோட இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக உங்களுடைய உங்களுக்கு ஒரு கிடைக்க போகுது. மற்றவங்க உங்களை பார்த்த பார்வை நேத்தோட இன்னைக்கு வித்தியாசமாக பார்ப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி உங்களை தேடி வந்து சொல்ல போகிறாங்க. கவலைப்பட வேண்டாங்க. ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு ரொம்ப லாபம், எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. உங்கள் எதிரிகள் யாருன்னே தெரியாது, இன்னைக்கு வரவே மாட்டாங்க கிட்ட. ஏன்னா சுற்றி பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கக்கூடிய ஆட்கள் தான் உங்களை சுற்றி வரப்போகிறாங்க. அதனால் நீங்கள் யாரை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்களுடைய யோசனைகள், அவங்களுடைய முன் மாதிரி எடுத்துக்காட்டுகள் ஏதாவது அவங்க மாதிரி இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி வேலைக்கும் தொழிலுக்கும் அவங்கள பயன்படுத்தி நீங்கள் முன்னேற்றம் அடைஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். தப்பே வரப்போகிறதில்ல. சிறு தொழில் செய்கிறவங்க அவங்களுக்கும் கவலைப்பட வேண்டாம். வெற்றி தேடிக்கொண்டே தேடி தேட வேண்டாம். நீங்கள் அதே வந்துருச்சு, வெற்றி பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்க, இன்வெஸ்ட்மெண்ட் ஹெவியாக பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி சந்திரபலம் ஸ்ட்ராங்காக இருந்தால் கூட கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு, அதாவது என்ன சொல்கிறது, இன்கம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சிரமமாக கொஞ்சம் தெரியுதுங்க. மற்றபடி நீங்கள் கோயிலுக்கு போகணும், வெளியூருக்கு ஒரு பிளான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் திட்டமிடக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குதுங்க. நம்ம மாணவ மாணவி செல்வங்கள் எல்லாம் கல்வியில் வெற்றி பெற்று ஒரு மனமகிழ்ச்சியாக படிக்கக்கூடிய நாளும் இன்னைக்கு இருக்குதான் போது. மேல் படிக்க படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகணும், வெளியூர் போனவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல முயற்சி எடுத்தீங்கன்னா இன்னைக்கு நல்லதே நடக்கக்கூடிய சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. வாழ்க்கைக்கு தேவையான புதிய வசதிகள் பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அருமையாக இருக்குதுங்க. உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உதவிகள் நண்பர்களிடம் இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்கிட்ட இருந்தாலும் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக தெரியுதுங்க. கடன் கொடுக்கறது மட்டும் இன்னைக்கு கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா உங்க பணபலன் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. புதிய கடன் யாரு கேட்டாலும் இன்னைக்கு இல்லைன்னு வாரம் சொல்லிருங்க, அதான் நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அதே போல புதிய ஆடைகள் கொஞ்சம் அழகுபடுத்தக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இறங்க போறீங்க. அதனால உங்க வீட்டு பெண்களுக்கும், பெண்களுக்காக இருந்தால் ஆண்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போது. ஆடம்பர செலவு செய்ய தோணுனா கூட தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. துலாம் ராசி நேயர்களே, போயிட்டு வரட்டுங்களா? விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு சந்திரபலம் ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. அதனால் வியாபாரத்துலையும் சரி, தொழிலையும் சரி, நீங்கள் போகிற வேலை வாய்ப்புலையும் சரி, எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய நாளாக தான் இன்னைக்கு காலையிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. குழந்தைகள் உங்ககிட்ட நல்ல முறையாக அன்பாக பாசமாக பண்பாக பழகுவாங்க, கவலைப்பட வேண்டாங்க. வீட்டில் குடும்ப சூழ்நிலையும் அமோகமாக இருக்க போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பெரியவர்கள் வீட்டில் இருந்தால் காலையில் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு வேலையை ஆரம்பிங்க. இன்னைக்கு அருமையான நாளாக தொடக்கமே சூப்பராக தான் இருக்குதுங்க. தப்பு வர போகிறது இல்லைங்க. உங்கள் அறிவுரைகள், உங்களுடைய செயல்பாடுகள், அதனால் மற்றவங்க எல்லாருமே சம்பந்தம் இருக்கிறவங்க, சம்பந்தம் இல்லாதவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரு பயன் கிடைக்க போது. அந்த பயனால் அவங்க வந்து வாழ்த்த போகிறாங்க. அந்த வாழ்த்துனால உங்கள் மன மகிழ்ச்சி அடையும். அதுவும் பாசிட்டிவ் அப்ரோச்னால அந்த மகிழ்ச்சிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு நாளாக தான் தெரியுதுங்க. நீங்கள் உங்கள் மனைவியுடன் எங்காவது அந்த மகிழ்ச்சியோட வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னும் மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குதுங்க. ஏதாவது பெண்டிங் கேஸ், அதாவது பணங்கிறது நிலுவையில் இருக்குது, வரணும் அப்படின்னு நினச்சா இன்றைக்கி அதுக்குண்டான முயற்சி மட்டும் பண்ணுங்க. பணத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் ஃபோன்லேயோ அல்லது ஏதோ ஒரு விதமாக கொடுக்கவே மாட்டான்னு சொன்னவன் எப்போ ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக தெரியுதுங்க. மொத்தத்தில் உங்களுடைய திறமையை, அறிவை நீங்கள் நீங்களே மெச்சுறீங்களோ இல்லையோ, மற்றவங்க உங்களை பார்த்து என்ன சொல்ற ரொம்ப மெச்சி உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக தெரியுதுங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஏதாவது வீடு, இடம், ஒரு பைக்கு, காரு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த இடத்த போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, பைக்கை போய் பார்த்துட்டு வாங்க, நல்லதாக ஒரு அமையக்கூடிய வாய்ப்பும் தெரியுதுங்க. சில புதிய வாகனம் கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகமும் இன்னைக்கு இருக்குதுங்க. ஆனால் எந்த வண்டி வாங்குறது அப்படின்னு வீட்டில் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு மனக்குழப்பம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் போகிறப்போ ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு யோசனை பண்ணிகிட்டே போனீங்கன்னா அங்கே போய் அந்த கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு தெளிவு கிடைச்சிருது. தொழில் வியாபாரத்தில் வழக்கம் போல் ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஈவினிங் வர்றப்ப வீட்டில் ஏற்றமாக தான் இருக்கும், இறங்கு முகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அதே போல் உங்கள் நண்பர்கள் வட்டாரத்தில் நீங்கள் நல்ல சப்போர்ட் இருந்தால் கூட ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. தேவையில்லாத கமிட்மெண்ட்டை யாருக்கு கொடுக்க வேண்டாங்க, சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திரபலம் உங்களுக்கு டவுனாக இருக்குங்காட்டி பணியிடத்தில் உங்கள் செயல்திறன் அதிகமாக இருந்தால் கூட அதுக்குண்டான உங்களுக்கு சப்போர்ட்டு, அதுக்குண்டான ஒரு பாராட்டு கிடைக்குமானா கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். பட் உங்கள் செயல்திறன் இன்னைக்கு சிறப்பாக தான் இருக்க போது அதில் எந்த தப்பும் வராது. வேலையிலும் சிறப்பாக செயல்படுவீங்க. மற்றவங்க பாராட்டணும்னு எதிர்பார்ப்ப நீங்கள் இன்னைக்கு குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு நாள் அமோகமாக தான் இருக்கும் போது தப்பு வர போகிறது இல்லைங்க. உங்கள் எண்ணங்கள் மற்றவர்கள் மீது கொஞ்சம் ஃபோர்ஸாக நீங்கள் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அது நெகட்டிவாக மாறி என்ன ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுற அப்படின்னு உங்களை மேலே ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் இன்னைக்கு வரக்கூடிய காலகட்டம் இருக்கங்காட்டி உங்கள் ப்ரெஷரை நீங்கள் உங்கள் எண்ணத்தை உங்களுடைய செயல்பாட்டை மற்றவங்களை திணிக்காதீங்க. உங்கள் தாட்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்களே செயல்படுத்துங்க, முடியலையா பேசாமல் இருந்துக்குங்க. இதை செய் அப்படின்னு யாருக்கும் ஆர்டர் போடாதீங்க. அது நாள் அவ்வளோ சுத்தமாக அன்றைக்கி இல்லைன்னு வச்சுக்கல. அதே போல் உங்களுடைய சுவாரஸ்யமான செயல்கள் ஏதாவது இருந்தால் அதை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நான் தான் கண்டுபிடிச்சேன், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு உங்களுடைய சுய தம்பட்டத்தை இன்றைக்கி குறைச்சிக்கங்க. அது வேறு மாதிரி உங்கள் மேலே ஒரு ஒப்பீனியன், பேட் ஒப்பீனியனை கிரியேட் பண்ணக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் இருக்குதுங்க. கடின உழைப்பு கண்டிப்பாக செய்யத்தான் போகிறீங்க. அந்த கடின உழைப்பின் காரணமாக மற்றவங்க பாராட்டுறாங்களே பாராட்டலையே அப்படின்னு பாராட்டை எதிர்பார்க்காம நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரி அமோகமாக இருக்கலாங்க. குடும்ப உறுப்பினருடன் கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்காட்டி கொஞ்சம் கீப் குவைட்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அமைதியாக இன்றைக்கி நாளை கடந்து போகிறக்குண்டான முயற்சியை பண்ணுங்க தனுசு ராசி நேயர்களே. கடுமையான வார்த்தைகள் ஏதாவது பேசக்கூடிய தோணும் சூழ்நிலை அமையும். ஆனால் கடுமையான வார்த்தைகள் வாயிலிருந்து வராத மாதிரி கொஞ்சம் அடக்கி தன்னை கண்ட்ரோலாக நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா விலகி போயிருங்க. அதனால் ஒரு தொந்தரவு வரப்போகிறதில்ல. அப்படி இருந்துட்டீங்கன்னா இன்றைக்கி தனுசு ராசி நேயர்களுக்கு அமோகமான ஒரு நாளாக இல்லாட்டி கூட சுமாரான நாளாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தனுசு ராசி நேயர்களே, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. பணபலம், குடும்ப பலம் கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூ வந்தால் கூட சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி வந்திருக்குதுங்க. ஏன்னா சந்திர பலன் உங்களுக்கு கொஞ்சம் டவுன்வர்ட்ஸ் இருக்குங்காட்டி அதனுடைய முயற்சிகள் பலிக்காம கூட போகலாம். அந்த முயற்சி நாளைக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் வருதான்னு நாளைக்கு பார்த்துக்கலாங்க, சரிங்களா? இன்னைக்கு நாள் அமைதியாக கழிக்க நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே ஹெல்ப் பண்ணிக்கணும். உங்களுக்கு நீங்களே நண்பன், அவ்வளோதான், சரிங்களா? மகர ராசி அன்பர்களே, சந்திரபலன் இன்னைக்கு ஃபுல் டே உங்களுக்கு இல்லாதங்காட்டி ஏகப்பட்ட வேலைகள், ஒர்க்லோடு, ஒரே ப்ரெஷரு, என்னடா காலங்கத்திலே இப்படி அப்படின்னு கொஞ்சம் எரிச்சல் பண்ணக்கூடிய உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமைஞ்சாலும் அமையக்கூடிய வாய்ப்பு அதிகமாக தெரியுதுங்க. திருமண உறவுகளில் இனிமை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை தவிர மற்றபடி நீங்களாக ஒரு மோட்டிவேட் பண்ணுறீங்க, நீங்களாக உங்களை ஒரு கருத்தை சொல்கிறீங்க, நீங்களாக ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா அந்த காரியம், அந்த மோட்டிவேஷன் ஸ்பீச்சு, அதை கேட்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படி தான் எடுத்துக்க முடியுங்க. ரொம்ப வந்து சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு இல்லாமல் இருக்குதுங்க. மேல் அதிகாரிகள் சொல்லக்கூடிய உங்கள் சீனியர்ஸ்கிட்ட இருந்து ஏதாவது எதிர்ப்பு வரக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு தெரியுது. மாணவர்கள் புதிய உத்தியோ உத்தியை கையாளணும், புதிய டெக்னாலஜி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு அதிகமான முயற்சி எடுத்தால் தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஈஸியாக படித்து ஈஸியாக பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. நண்பர்களின் உதவிகள் கிடைச்சா கூட அந்த முயற்சினாலையும் ஜெயிக்க முடியும் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் தான் உங்களுக்கு வரப்போகுது. எந்த திட்டமும் வெற்றி அடையுமா அப்படின்னா அதுக்கும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். அதனால் நீங்கள் முயற்சி எடுங்க, அதை வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு எடுக்காதீங்க. எடுக்கிறா மிச்சமெல்லாம் கடவுள் செயல் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டிங்கன்னா அந்த காரியம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு மத்தியானத்துக்கு மேலே அதிகமாக தெரியுதுங்க. அதிக உழைப்பால் உங்களுக்கு உடம்பு ச்சே டயர்டுப்பா அப்படின்னு மாதிரி உடல் உடல் சோர்வு வரும். அதனால் மனச்சோர்வும் தன்னை போல வரக்கூடாத வாய்ப்புகள் இன்னைக்கு மகர ராசிக்கு அதிகமாக இருக்குதுங்க. சந்திர பலன் கொஞ்சம் கம்மியாக இருக்கங்காட்டி தான் இந்த பலன்லாம் அப்படி இருக்குது. இன்னைக்கு இந்த நிலைமை இப்படி இருந்தாலும் ம மகர ராசி நேயர்கள் மனசை விட்டுறாதீங்க, மனசை விட மாட்டீங்க, நாளைக்கு ஜெயிச்சிரும்டா அப்படின்னு தன்னம்பிக்கை உங்களுக்கு தன்னை போல மத்தியானத்துக்கு மேலே வரப்போகுது. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா கொஞ்சம் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு இருந்துங்க. எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கும் சிறப்பாக தான் வரப்போகுதுங்க மகர ராசி நேயர்களே. சரிங்களா? கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு சந்திரபலன் டபுள் ஸ்ட்ராங்காக இருக்கங்காட்டி நீங்கள் நேர்மறை ஆற்றல்னு சொல்லக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி ஆட்டோமேட்டிக்காக காலையிலேயே வந்துருங்க. நீங்கள் எந்திரிச்சோன்னே டீ கேட்டிங்கன்னா அவங்க ஏங்க பால் பால் போட்டு காப்பி, பால் போடாமல் காப்பி, அல்லது சூப்பரான டீ எது கேட்குறீங்களோ அதுக்கு மேலே டபுள் மடங்காக உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் உங்களுடைய மனைவியினுடைய வீட்டிலிருந்து ஏதாவது அவங்க சரௌண்டிங்கிலிருந்து ஒரு நல்ல செய்தி காலையிலேயே உங்களுக்கு தேடி வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும், குஷிப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும். நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏதாவது நீங்கள் உயர்கல்வி படிக்கணும் அல்லது ஸ்கூலுக்கு போய் அல்லது ஹையர் எஜுகேஷன் ஏதாவது படிக்கணும் அப்படின்னா கூட இன்றைக்கி நாள் அருமையான நாளாக இருக்குதுங்க. நீங்கள் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்குதுங்க. சுபகாரியங்கள் ஏதாவது தடைகள் இது வரைக்கும் இருந்திருந்தால் அந்த காரிய தடைகள் நீங்கி இன்னைக்கு சுபகாரியத்துக்கு உண்டான அருமையான ஒரு நாள் நல்ல நாளாக அமைய போகுது. நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வந்து அருமையான ஒரு தகவலை உங்களுக்கு கொடுத்தங்காட்டிய மனசு குழு குழுன்னு சந்தோஷமாக இன்னைக்கு நாளை கடக்க போகிறீங்க கும்பராசினியர்களே. கவலைப்பட வேண்டியதில்லை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் இருந்தால் கூட ஆனால் வரவு லாபம் அதிகரிக்க போது கவலைப்பட வேண்டாங்க. உங்கள் சகோதர சகோதரிகள் இருந்தால் கொஞ்சம் பிணக்குகள் இருந்தால் கூட அவங்க சில உதவிகள் கேட்டு வருவாங்க. அந்த உதவிகளை மட்டும் தயங்காமல் மறுக்காமல் செஞ்சிட்டிங்கன்னா அவங்களும் உங்களால் சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கும் ரெட்டிப்பு மன மகிழ்ச்சி அதிகமாக போகுங்க. முதல்ல சட்ட நிகழ்ச்சிகள், அதாவது நீதிமன்ற நிகழ்வுகள் ஏதாவது உங்களுக்கு கேஸு கோர்ட்டு அப்படி போனீங்கன்னா அதில் கொஞ்சம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் பிரகாசமாக தெரியுதுங்க. நீங்கள் ஏதாவது கன்சல்ட் பண்ணலாம் வக்கீல இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேலே கன்சல்ட் பண்ணீங்கன்னா ஒரு நல்ல அனுகூலமான ஒரு நாளாக கும்பராசி நேயர்களுக்கு அமைவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ராசி பார்த்துடலாங்களா? மீனராசி நேயர்களே, இன்னைக்கு டவுன்வர்ட்ஸில் சந்திரபலம் இருக்குது. அதனால நாள் முழுவதும் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இன்னைக்கு கலந்து கலந்து இருக்க போது ஒரு காரியம் நடக்குமா நடக்காதா, இன்னைக்கு ஏன் இது நடக்கலை அப்படின்னு குழப்பம் வரும், இல்லை நடந்துரும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவு வரும். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் போகுது. அதனால ப்ளஸ் மைனஸ் ரெண்டையும் ஏற்றக்கூடிய மனப்பக்குவத்தை காலையிலேயே வளர்த்துக்குங்க. ஆனால் ஒவ்வொரு பிரச்சனையும் திறமையாக இருந்து நீங்கள் தீர்த்து வச்சா தான் அது முடியும் அப்படின்னு உங்கள் அதிகாரிகள் நம்புவாங்க. வேலைக்கு போனீங்கன்னா உங்கள் தொழிலுக்கு போனால் உங்கள் சக பார்ட்னர்ஸ் நம்புவாங்க. அதனால் உங்கள் திறமையினுடைய வெளிப்பாடு குறைவு இருக்காது. ஆனால் அதனால் ஆதாயம் அவங்களுக்கு கிடைக்குதான்னா கொஞ்சம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி முதல்ல சொன்ன மாதிரி அப்படி தான் கொஞ்சம் தெரியுதுங்க. உங்கள் தொழிலை பற்றி நீங்கள் ரொம்ப குழப்பம் அடைஞ்சு நாம் சொன்ன கருத்தெல்லாம் நல்லா தான் இருந்தது, இன்றைக்கி எடுபடல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதை பற்றி இன்றைக்கி கவலைப்படாதீங்க. சந்திரபலன் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்காட்டி தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, வேறு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உயர் அதிகாரிகளை நீங்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கலைன்னா அவங்க வந்து உங்கள் மேலே பொறாமப்பட்டு உங்களை வந்து வேற ஏதாவது அவமதிக்கக்கூடிய கால நேரம் இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய திறமைகள் வெளிப்பட்டால் கூட ஒரு காரியத்தை சொல்லணும்னா எதை சொல்லணும் அவங்கள்ட்ட சொல்லாமல் வேண்டாம்னு யோசனை பண்ணிட்டு சொல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு எனக்கு தெரியல சார் யோசனை வரல நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு விலகிக்கிட்டீங்கன்னா நாளுக்குள்ள அவமானப்பட வேண்டியதில்லை. மற்றவங்க யாரும் நம்மளை டீஸ் பண்ண மாட்டாங்கன்னு வச்சுங்களேன். அதே போல் இன்னைக்கு யாருக்கும் பெரிய வாக்குறுதிகள் ப்ராமிஸ் எதையும் கொடுக்காதீங்க.
என்னால் முடியும், நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற எதையுமே கொடுக்காதீங்க, வேண்டாம் நமக்கு இன்னைக்கு, சரிங்களா? அதே போல் எதிர்மறை எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நெகட்டிவ் எனர்ஜி சுற்றியும் உங்களை வரக்கூடிய எண்ணங்கள் காலகட்டம் இருக்கங்காட்டி இப்போ நண்பர்கள் நண்பிகள் யாராவது இருந்தால் நெகட்டிவோட பேசினா தயவுசெய்து காது கொடுத்து கேட்காதீங்க. உங்கள் அதாவது நீங்கள் இன்றைக்கி உங்கள் கண்ட்ரோலே இருக்க மாட்டீங்க. இன்னொரு கண்ட்ரோலில் போய் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் கூட அடுத்தவங்க கண்ட்ரோலில் இருந்து நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அப்படி ஒரு ஜெயிப்பு உங்களுக்கு வேண்டாம், ஒரு வெற்றி அப்படி வேண்டாம், நானே முயன்று நானே ஜெயிக்கணுங்கிற ஒரு தன்னம்பிக்கையை நீங்கள் வளர்த்திங்க. அப்படி போயிட்டீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு ஒரு அருமையான நாளாக இன்றைக்கி இருக்க போதுங்க. மொத்தத்தில் இன்னைக்கு பன்னெண்டு ராசிக்கும் சந்திரபலன் யாருக்கு இருக்குது, யாருக்கு கொஞ்சம் டவுனாக இருக்குது, என்ன காரியம் செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு ஓப்பன் டு டாக் எல்லாம் பேசியாச்சுங்க. அதே போல் vajram astro channel பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணி கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, சரிங்களா? நாளைக்கு மீண்டும் இன்னொரு ராசி பலனில் எப்படி இருக்குங்கிறத சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நற்பவி சொல்லிட்டு விடைபெறுவது உங்கள் vajram astro நண்பன்.